ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. வடி பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அளவோட தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சமாக பட்டை கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, புதினா மல்லித்தழை, அளவோட உப்பு இதை சேர்த்து அரிசியை முன்னாடி ஊற வச்சு அதுக்கப்புறம் இன்னொரு வட்டாவில் நம்ம பட்டை கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி தழை இதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி இது கூட இஞ்சி பூண்டு சாந்து, தயிர், எலுமிச்சை சாறு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து தக்காளி சேர்த்த உடனே அது கூட தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி அளவு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் கறியை சேர்த்து அனலை குறைச்சி கறியை வேக விடாமல் இந்த பக்கம் தண்ணி கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்து அதை வடிகட்டி அப்படியே எடுத்து இது கூட சேர்த்து வடி பிரியாணி போட்டால் ஐயோ போங்க, அவ்வளோ உதிரி. அதாவது இந்த வீடியோவில் வடி பிரியாணி செய்கிறதுக்கு சரியான அளவு, தெளிவான விளக்கம், அந்த அரிசி பதம், உப்பு பதம், அந்த கார அளவு அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வடி பிரியாணி செய்யணும் வளர்ந்து வரும் மாஸ்டர்னால் கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க.